மக்களை, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிகல் படித்த மக்களே, இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் நடந்ததுக்கு காவல்துறை மட்டும்தான் காரணமா, வேறு எதுவும் அந்த முக்கிய புள்ளிகள் யாருக்கும் சம்மந்தம் இருக்கா, அந்த புள்ளிகளை வந்து நம்ம ஆவணப்படுத்திடலாம், மக்கள்கிட்ட சொல்லிடலாம். திமுக வந்து அதிமுகன்னு சொல்லுது, அதிமுக திமுகன்னு சொல்லுது, யாராவது முக்கிய புள்ளிகள் இருப்பாங்களா, அந்த ஒரு நபர், அந்த அரசியல்வாதி யார் அப்படிங்கிறத ஆவணப்படுத்திடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம போனது. ஆனால் நமக்கு கிடைச்ச பதில் என்னென்னா, இதெல்லாம் கண்டுபிடிச்சி ஒன்று பண்ணிடலாம், ஆனால் வேறு ஊரில் ஒன்று நடக்கும், அடுத்த ஊரில் ஒன்று நடக்கும், அதுக்கு அடுத்த ஊரில் ஒன்று நடக்கும். ஒரு விஷயத்தை தமிழக அரசாங்கத்துக்கு தெரியுதா அல்லது தெரிஞ்சும் கண்டுக்காமல் இருக்காங்களான்னு தெரில. இந்த விஷயத்தில் காவல்துறை மேலே நடவடிக்கை எடுத்தது சரி, ஓகே. அதே நேரத்தில் கலெக்டர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இந்த மொத்த பிரச்சனைக்கும் அவர் தான் காரணம் அப்படிங்கிற அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா, திமுக அரசியல்வாதி தவறா, அதிமுக அரசியல்வாதி தவறா, இல்லை வேற யார் இருக்காங்களான்னு சொல்லி தேடி போகிற எனக்கு கலெக்டர் தாங்க அத்தனை பிரச்சனைக்கு காரணம், போய் சொல்லு அப்படிங்கிற பதிலை தான் அந்த ஆர்டிகல் முழுக்கவே எனக்கு கொடுத்துச்சு. ஸோ ஒரு வித்தியாசமான பார்வையில் இந்த பிரச்சனையை பார்க்கலாம். இனிமே இந்த பிரச்சனையை நடக்காமல் இருக்க கலெக்டர்கள் மேலே அந்த கடிவாள நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை இனிமேல் தீரும். ஒன் பை ஒன்னாக அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா தம்பி, நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் என் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. முதல் விஷயமா பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒன்று, விஷசாராயம் அப்படிங்கிற ஒன்று, இது ரெண்டுக்குள்ள வேறுபாடுகளை புரிஞ்சாதான் கலெக்டர் மேலே கள்ளச்சாராயம் நடந்துச்சுன்னா நடவடிக்கை எடுக்க தேவையில்லை. ஆனால் விஷசாராயம்னு ஒன்று வந்துச்சுன்னா கலெக்டர் மேலே தான் முதல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. சரி, கள்ளச்சாராயம் என்ன? டாஸ்மார்க்கில் விற்கிற சாராயமானது அந்த நிறுவனங்கள் வந்து அரசாங்கத்திட்ட அனுமதி பெற்று மதுபானத்தை தயாரித்து அரசாங்கத்துக்கே மறுபடியும் விற்கிறாங்க. அரசாங்கம் எடுத்து அந்த மதுவை விற்கிறாங்க. இது வந்து அரசாங்க அனுமதியோடு நடக்கிற மது, அதுக்கு பேர் வந்து டாஸ்மார்க். டாஸ்மார்க் நிர்வாகம் டோட்டலாக அந்த வேலை போயிட்டுருக்கு. இது வந்து அரசாங்க அனுமதியோடு நடக்கிறது. ஏன் ஹைலைட் பண்ணுறேன்னா, அரசாங்க அனுமதி தள்ளநாட்டி இந்த காய்ச்சுறாங்க, அதுக்கு பேர் தான் கள்ளச்சாராயம். அனுமதியோடு காய்ச்சினா அரசாங்கம் விற்கிறது டாஸ்மார்க் சாராயம், அரசாங்க அனுமதி இல்லாமல் விற்கிறது கள்ளச்சாராயம். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி, இதற்கு முன்னாடி விழுப்புரம், அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இந்த அந்த செங்கல்பட்டு, இந்த ஏரியாலலாம் நடந்தது கள்ளச்சாராயம் கிடையாது, விஷசாராயம். இந்த விஷசாராயம் அப்படிங்கிற ஒன்று எப்போ வருதுன்னா, இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கக்கூடிய, அந்த பாக்கெட் சாராயத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய குடிமகன் மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னா, இந்த ஒரு ஒரு பேர் யாரோ ஒரு ரேண்டமாக ஒரு பேர்னு வச்சுங்களேன், ஒரு குமார்னு ஒரு பேர் வச்சுங்க, இல்லை இந்த கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்களா, அந்த கண்ணுக்குட்டிங்கிற பேரே வச்சுங்களேன். கண்ணுக்குட்டிகிட்ட போய் குச்சம்னு வையேன், கிக்கு பயங்கரமாக இருக்கும், வேற லெவல் கிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணுக்குட்டி சாராயத்தை லைக் பண்ணி போவாங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி என்ன பண்ணுவார்னா, கள்ளச்சாராய வியாபாரிகள் பத்து பேர் இருக்கோம், நம்மளும் இந்த மாதிரி காய்ச்சிக்கிட்டே இருந்தால் வேலை ஆகாது. நம்ம என்ன பண்ணுவோம், போதைக்காண்டி இன்னும் கொஞ்சமாக மெத்தனாலை லைட்டாக சேர்ப்போம். மெத்தனாலை லைட்டாக சேர்க்கும் போது கொஞ்சம் போதை இருக்கும். ஒம்பது வியாபாரிகளை விட்டுட்டு என்கிட்ட வரணும்னா இந்த கண்ணுக்குட்டி சாராயம் கிக்கான சாராயம் அப்படிங்கிறது அந்த குடிமகனுக்கு புரிய வைப்போம் மெத்தனாலை சேர்த்து அப்படின்னு சொல்லி மெத்தனாலை கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணும்போது அது விஷ சாராயமாக மாறிடுது. ஸோ என்னடா கண்ணுக்குட்டி மட்டும் ஏதோ ஒன்று பண்ணுறாரு, என்ன ஏன் அவருக்கு மட்டும் பாக்கெட் நிறையா ஓடுது அப்படின்னு சொல்லி மற்ற வியாபாரிகள் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கள்ளச்சாராயத்தில் மெத்தனாலை சேர்த்து விஷ சாராயமாக மாற்றி விற்பனை பண்ணுறாங்க. எதற்காண்டி? கள்ளச்சாராயம் தான், அதில் பத்து போட்டி இருக்குது, அந்த பத்து போட்டியில் நல்ல சரக்கை நம்ம ரெடி பண்ணாதான் நம்ம நல்லா சம்பாதிக்க முடியுங்கிறதுக்காண்டி மெத்தனாலை கலக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சுறாங்கன்னா அந்த மதுவிலக்கு போலீஸார், அந்த ஊரோட இன்ஸ்பெக்டர், அந்த ஊரோட எஸ்பி இவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கட்டும், எந்த விதமான பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் மெத்தனால் அங்கே கலக்கப்பட்டால் முதல் விஷயமா கலெக்டர் தான் பிடிக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மெத்தனால் அப்படிங்கிறது நான் போய் கேட்டால் நீங்கள் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு கொடுப்பாங்க? தொழிற்சாலைக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுவும் உரிமை பெற்ற தொழிற்சாலைக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த மெத்தனாலை முழுமையாக கண்காணிக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாவட்ட வருவாய்த்துறை தான் முழுக்க கண்காணிக்குது. இந்த மாவட்ட வருவாய்த்துறையை யார் கண்காணிக்கிறான்னா கலெக்டர் தான் கண்காணிக்கிறாங்க. ஸோ ஒரு ஆலையில் வந்து ஒரு பதிவேடு ஒன்று மெயின்டைன் பண்ணணும். எவ்வளோ மெத்தனால் நீ வாங்கியிருக்க, ஒரு பேச்சுக்கு ஆயிரம் லிட்டர் மெத்தனால் வாங்கியிருக்கேன், எதற்காண்டி ஆயிரம் லிட்டர் மெத்தனால் வாங்கியிருக்க, என்னென்ன மாதிரி விஷயங்களை செஞ்சிருக்க, நான் வந்து ஆடை அமைப்பு பண்ணுறேன், நான் கொஞ்சம் அந்த பீங்கான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறேன், இதற்கு எனக்கு மெத்தனால் தேவைப்படுதுன்னு சொல்லி எதற்காண்டி வாங்கினீங்க ஆயிரம் லிட்டரு, என்னென்ன மாதிரி செலவு பண்ணீங்க, அந்த கணக்கை பராமரிக்கணும். அந்த கணக்கை பராமரிக்கிறத வருவாய்த்துறை கண்காணிக்கணும். ஒரு ஊரில் வந்து பத்து தொழிற்சாலை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு அந்த பத்து தொழிற்சாலையுமே மெத்தனாலை வாங்குற தொழிற்சாலையாக இருக்குது. அந்த தொழிற்சாலை அத்தனைக்குமே மெத்தனால் சப்ளை ஆகுது. அந்த தொழிற்சாலைகள் மெத்தனாலை தொழிலுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்களா, இல்லை முறைகேடாக அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் நம்ம முன்னாடி பேசணும் பார்த்தீங்களா, அந்த போதைக்காண்டி கொஞ்சம் கலக்கிறாங்கல்ல, அதற்காண்டி இதுவும் முறைகேடாக பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத யார் கண்காணிக்கணும்னா வருவாய்த்துறை தான் கண்காணிக்கணும். வருவாய்த்துறை இதை கண்காணிக்குதா அப்படிங்கிறத யார் கண்காணிக்கணும்னா கலெக்டர் தான் கண்காணிக்கணும். ஸோ கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒன்று வந்துச்சுன்னா நிச்சயமாக போலீஸ் மேலே மட்டும் நடவடிக்கை எடுத்தால் போதுமானது. அதே நேரம் விஷசாராயம் அப்படிங்கிற ஒன்று வரும்போது அது மெத்தனால் பயன்பாடு தான். மெத்தனால் எப்படி முறைகேடாக அந்த வியாபாரிகள்கிட்ட கிடைக்குது? ஸோ எந்த பகுதியிலேருந்து இந்த மெத்தனால் வந்திருக்கு, இந்த பகுதியிலேருந்து மெத்தனால் வரும்போது அந்த தொழிற்சாலை சார்ந்த விஷயத்தில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அந்த தொழிற்சாலையோட உரிமையாளர் மட்டும் தெரிஞ்சு நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து அந்த மெத்தனாலை வந்து காசு காசப்பட்டு வித்துட்டாங்களா, இதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை ஏன் கண்காணிக்கல, அந்த வருவாய்த்துறை கண்காணிக்காத ஏன் கலெக்டர் கண்காணிக்கல? ஒரு ஊர்லேருந்து மெத்தனாலானது முறைகேடாக வெளியூருக்கு போகுது, அந்த ஊரில் கலந்து அந்த மக்கள் வந்து சாகுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மெத்தனால் முறைகேடாக ஒரு ஊரை விட்டு வெளியே போகுது இல்லை, அந்த கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அந்த கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் கீழே இருக்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை துறை சார்ந்த நபர்கள் அத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த சாவு இருக்காது. அதாவது கள்ளச்சாராயம் குடித்தா கூட சாக மாட்டாங்க. அதுவும் தப்பு தான், நான் நான் வந்து வேறு ஏதோ தவறான முன்னுதாரணத்தை காட்டல, அதுவும் முழுக்க முழுக்க தவறு தான். டாஸ்மார்க் சாராயத்தை தான் வாங்கி குடிக்கணும். ஏன்னா டாஸ்மார்க் சாராயத்தினானது நிர்வாகத்தை முழுக்க முழுக்க அரசு கண்காணிக்குது. ஸோ அந்த சாராயத்தினால நமக்கு உடம்புக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. இந்த கள்ளச்சாராயத்தை கம்பேர் பண்ணும்போது சாராயத்தினால பாதிப்பு ஏற்படும், கள்ளச்சாராயத்தை கம்பேர் பண்ணும்போது டாஸ்மார்க் ஓகே தான். அந்த டாஸ்மார்க்கு கள்ளச்சாராயத்தை தாண்டி இந்த மெத்தனால் கலக்கக்கூடிய அந்த முறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெத்தனால் கலக்கக்கூடிய முறையினால தான் இவ்வளோ மரணங்கள் நிகழுது. இப்போ சொல்லுங்கள், கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கணுமா கூடாதா? கலெக்டர் ஷர்வன் குமார் நினைக்கிறேன், அவரை இடமாற்றம் பண்ணிட்டாங்க. இந்த ஊரோட எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதில் நிறையா ப்ரெஷர் பொலிட்டிக்கலாக இருந்ததுனால மதுவிலக்கோட ஏடிஜிபி முதற்கொண்டு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த ஊரோட கலெக்டர் மேலே இடமாற்றம் பண்ணி பண்ணால் மட்டும் போதுமா? அவர் தானே மெத்தனால் கலப்புக்கு மிக முக்கியமான பொறுப்பாக இருந்திருக்கணும். அந்த பொறுப்பாக இருக்கக்கூடிய அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், அல்லது பணி நீக்கம் பண்ணியிருக்கலாம், இல்லை அவர்கிட்ட உட்காந்து பேசியிருக்கலாம். என்ன பிரச்சனை, ஏன் கண்காணிக்காமல் விட்ட, உனக்கு என்ன பொலிட்டிக்கலாக யாரும் உனக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி அந்த கலெக்டரோட முதலமைச்சர் இன்ட்ராக்ட் பண்ணாரா பேசினாரா அப்படிங்கிறது தெரியல. டக்குன்னு ஒரே பேப்பரில் சைன் பண்ணி உன்னை தூக்குறேன்னா என்னப்பா பிரச்சனை எஸ்பி, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரி விஷயங்களை சந்திச்ச, யார் உனக்கு சொன்னா, இந்த அமைச்சர் சொன்னாரா, அந்த அமைச்சர் சொன்னாரா, எம்எல்ஏ சொன்னாரா, யார் என்ன சொன்னா? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி மனம் திறந்த உரையாடல் நடந்துச்சா அந்த அரசாங்கத்தில்னு கேட்டிங்கன்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ மெத்தனால் பயன்பாடுன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், கலெக்டர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும், அவர் கீழே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை மேலே நடவடிக்கை எடுக்கணும். கள்ளச்சாராயன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த போலீஸ்காரங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த விஷயத்தில், இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் போலீஸ்காரங்க மேலே எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை அப்படியே பேரலராக கலெக்டர் அந்த வருவாய்த்துறை மேலேயும் எடுக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம வாதம். இல்லைனா வேற ஊரில் நடக்கும். இப்படி நம்மளும் ஒரு மூணு நாலு வீடியோ உட்காந்து கற்று கற்றுன்னு கத்துவோம். அரசாங்க காதுகளில் கேட்குமா கேட்காதான் தெரியாது. மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை வருது, குற்றவாளி ஒரு மாதிரி சிந்திக்கிறான்னா அந்த பேட்டர்னை நம்ம பிடிச்சி அந்த பிரச்சனை இனிமே வராத மாதிரி அந்த குற்றவாளி சிந்திக்கிற அந்த முறையை நம்ம தடுத்தா மட்டும்தான் மீண்டும் அந்த குற்றவாளி வேற ஒரு முறையை சிந்திப்பான். அது கொஞ்சம் காலம் ஆகும். அது வரைக்கும் அந்த பிரச்சனையானது ஏற்படாமல் இருக்கும், நடைபெறாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் அரசாங்கத்துக்கு புரியுதா புரியலையா, இல்லை புரிஞ்சுக்கிட்டும் புரியாத மாதிரி நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கலெக்டர் மேலே நடவடிக்கை தான் பேசிக்காக அந்த பிரச்சனையோட மையப்புள்ளியை. அதை செய்யாமல் விட்டு மற்ற எல்லாத்தையுமே இங்கே செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.